ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்து எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறீங்களாட்டி இன்னொரு பிரச்சனை பெருசாக வெடிக்க போகுது. ஏன்னா வீராவோட வேலைக்கு வந்து அப்பு வைக்க போகிறாங்க வைஜெயந்தி ஐஏஎஸ். புதிய கேரக்டர்லாம் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. வாருங்க முழுமையாக பார்க்கலாம் இன்னும் என்ன நடக்க போகுது என்பதை. இந்த வாரத்துக்குரிய எபிசோடு எப்படியெல்லாம் போக போகுதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து இப்போ தான் வந்து ஒரு பிரச்சனையே முடிஞ்சுச்சு. ஒரு பிரச்சனைன்னு சொல்லும்போது செயின் திருடு போச்சு. பரணியோட வந்து பிறந்தநாள் வந்து ஒரு வழியாக வந்து நடக்காமே போச்சு. பரணியோட பிறந்தநாள் வந்து ரொம்பவே எல்லா பேரும் ஆசையாக இருந்தாங்க. வீட்டில் டெக்கரேஷன் பண்ணி பரணிக்கெலாம் பயங்கரமாக ரெடி ஆகியிருந்தாங்க. ஆனால் வந்து கேக் வெட்டாமையே சவுந்தரபாண்டி வந்து திட்டம் போட்டபடி வந்து எல்லாமே வந்து நடக்காமல் போயிருச்சு. ஒரு பக்கம் வந்து சவுந்தரபாண்டிக்கு இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அமைஞ்சாலும் சண்முகம் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணார். ஆனால் வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்காத பரணி வந்து இவன் தான் இப்படி எனக்கு பிறந்தநாள்லாம் வந்து இவனுக்கு கொண்டாட விருப்பம் கிடையாது, உங்களோட தங்கச்சியோட பிறந்தநாள்லாம் வந்து மட்டும்தான் கொண்டாடுவான், என் பிறந்தநாள்லாம் கொண்டாட மாட்டான், இவனுக்கு தங்கச்சி தான் முக்கியம், என்ன ஒரு மனுஷியாவே மதிக்க கிடையாது, நான் உனக்கு ஒரு வேலை செய்கிற வேலைக்காரி, குழந்தை பெற்று கொடுக்குற மிஸ்ன்னு சொல்லி அசிங்க அசிங்கமாக வந்து சண்முகத்தை பற்றி திட்டிடுவாங்க. அது போன வாரம் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து சந்தோஷமாக இருக்க போகிற சூழ்நிலை ஒரு வழியாக வந்து செயினை மீட்டெடுத்துருவாங்க. முத்துப்பாண்டியும் சண்முகமும் செயினையும் கொண்டு வந்துடுவாங்க. சண்முகம் செயினை கொண்டு வந்து பரணிகிட்ட கொடுக்க போகும்போது தான் கருப்பணசாமி ஆட்டமே ஆடுவாங்க. இப்போ என்னடா தப்பு பண்ணிட்டு வந்திருக்க, உன்னை வெளியே விடவே கூடாது, உன்னை காலை உடச்சி வந்து வீட்டுக்குள்ளேயே விட்டுறணும், உன்னை காலை உடச்சி வந்து கண்டிப்பாக வந்து வீட்டுக்குள்ளே உட்கார வைக்கிறேன் பாருன்னு சொல்லி அருவாவை எடுத்துகிட்டு வந்து வேகமாக வந்து சண்முகத்தை வந்து சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் வந்து கதையாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து புதுசாக வந்து செயினை கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக வந்து செயினை வந்து பரணிகிட்ட கொடுத்துருவாங்க. பரணி வந்து அந்த செயினை வாங்கி திறந்து பார்க்க மாட்டாங்க. இந்த செயின் எனக்கு ஒன்றும் தேவையில்லை, நேற்று நான் சொன்னனால வந்து இன்றைக்கி நீ புதுசாக வந்து செயின் வாங்கிட்டு வந்து என்னை ஏமாற்ற பார்க்குறியா, நீ எப்பயுமே என்னை ஏமாற்றிக்கிட்டு தான்டா இருக்க, என் மேலே உனக்கு உண்மையான அன்பே இல்லைன்னு சொல்லி திட்டி தீர்க்க போகிறாங்க. ஆனால் வந்து முத்துப்பாண்டி வந்து இல்லை பரணி சொல்கிறத கேள்றி அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. அதுக்கப்புறம் பரணி கிட்ட இந்த செயினை வாங்கிக்க போகிறாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வீராவும் குட்டி பொண்ணும் வந்து அதாவது கடைக்குட்டி பொண்ணும் வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. விளையாண்டுட்டு இருக்கும்போது ஃபோட்டோ எடுத்துருக்கா, செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு பையன் வந்து வர்றாரு பைக்கில் வரும்போது வந்து அந்த குட்டி பொண்ணை தள்ளி விட்டு போயிடறாரு. இதை பார்த்த வீரா வந்து யாரா இவன் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் வந்து அந்த பையன் அங்கே போய் நின்றுட்டு ரோட்டில் நின்று செல்ஃபி எடுத்தால் இப்படி தான் உங்களுக்கு இடமே கிடைக்கலான்னு சொல்லி ரொம்ப திமிரா வந்து அந்த பையன் பேசுவான். இதை பார்த்தா வீரா வந்து ரொம்ப ஓடி போய் வந்து பைக் சாவியை வந்து ஆஃப் பண்ணிடுவாங்க. பைக்கை ஆஃப் பண்ணி வந்து அந்த பையன் வந்து ஏய் என்னடி யாருடி நீ அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு அந்த பையன் அது வீரா இருந்துக்கிட்டு நீ யார் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி இதை நீலாம் ஒரு பையனா ஏன் இப்படி இல்லை பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது வீரா ஒடிக்க வந்து கையை ஓங்குவாங்க. வீரா வந்து அந்த கையை பிடிச்சிருவாங்க. அதே மாதிரி வந்து கரெக்டாக வந்து திருப்பி வீரா அடிக்க போகும்போது வந்து அண்ணா வந்து அதாவது வந்து சண்முகம் வந்து கையை பிடிச்சிருவாங்க. சண்முகம் கையை பிடிச்சா எட்டி உதச்சி ரொம்பவே வந்து கலாட்டா பண்ணிடுவாங்க சண்முகம். இதை பார்த்து கரெக்டாக வந்து அப்போ தான் சைலன்ஸ் சவுண்டு கேட்கும். சைலன்ஸ் சவுண்டு யாருன்னு பார்த்தா வைஜெயந்தி ஐபிஎஸ், அதாவது புதிய கேரக்டர் கொண்டு வராங்க. கௌதமோட அந்த பையன் கௌதமோட அம்மா தான் வைஜெயந்தி ஐபிஎஸ்ஸாக வரப்போகிறாங்க. அந்த வைஜெயந்தி ஐபிஎஸ் வந்து யாருடா இவன், யாரா உன்னை அடிக்க போனது, யாரா இவன்னு கேட்குறாங்க. கௌதம் சொல்கிறாரு, இந்த பொண்ணு தான் ஒரு பொறுக்கி மாதிரி நிற்கிறா பாரு இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட வைஜெயந்தி ஐபிஎஸ் வந்து நான் யாருன்னு தெரியுமா, நான் தான் வந்து வைஜெயந்தி ஐபிஎஸ் என்கவுண்டர் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு. நான் என் பையனை போய் அவங்க நீங்கள் அடிச்சிங்க, இதுக்கான நீங்கள் தண்டனை அனுபவிச்சே ஆகணும், என்னோட பையன் தான் கௌதம்னு சொல்லுவாங்க. வீரா சண்முகம் வந்து நானும் தான் மேடம், நானும் தான் ட்ரைனிங் எஸ்ஐயாக வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன், நானும் தான் எஸ்ஐன்னு சொல்லுவாங்க. நீ யாராக வேணுமாலும் இருந்துக்கோ, ஆனால் நீ மோதுறது வந்து என் பையன்கிட்ட கிடையாது, என்கிட்ட. இனி என்ன நடக்க போகுதுன்னு பாருன்னு சொல்லுவாங்க. அதுக்கு சண்முகம் வந்து நாட்டை ஆள்ற ராஜாவாக இருந்தாலுமே வந்து தப்புனா தப்பு தான், மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும்னு சொல்லுவாங்க. இன்னும் என்ன நடக்க போகுது, இது மாதிரி எபிசோடு வந்து வரப்போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்த மறக்காமல் லைக் பண்ணுங்க. நன்றி.